ஸ்ரீ ரமண மகரிஷி அருளி செய்த aksharamanamalai பார்த்துன்னு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாட்டு ஆறாவது பாட்டு. ஈன்றிடும் அன்னையிற் பெரிதருள் புரிவாய் இதுவோ உனதருள் அருணாச்சலா அப்படிங்கிற ஒரு பாட்டு. ஈன்றிடும் அன்னையிற் பெரிதருள் புரிவோய் இதுவோ உனதருள் அருணாச்சலா. அம்மா மாதிரி ஒரு தெய்வமே கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், யாரும் இதை மறுக்க போகிறதில்ல. ஆனால் இந்த அம்மா இந்த உலகத்தில் இந்த உடம்ப நமக்கு கொடுத்துருக்கா. ஆனால் அருணாச்சலா இன்னொரு உடல் எடுக்காத ஒரு நிலையை உன்னால தான்ப்பா கொடுக்க முடியும். இந்த என்னை பெற்ற தாயாரால் அதை கொடுக்கவே முடியாது. அவளால் இன்னொரு சரீரத்தை வேணால் கொடுக்க முடியுமே தவிர, ஆனால் இன்னொரு சரீரத்தை எடுக்க முடியாத நிலையை கண்டிப்பாக கொடுக்கவே முடியாது. ஈன்ற தாயும் சரி, அவ பெற்ற பிள்ளைகளும் சரி, எல்லாரும் மரணத்தை தழுவித்தான் ஆகணும். அவளால் அந்த மரணத்தை தவிர்க்கவே முடியாது. ஆனால் உன்னோட அருள் எப்படி இருக்கு தெரியுமா? மரணமே இல்லாத பெரிய வாழ்வு கொடுத்துருக்க. இங்கே நம்மளை பெற்ற அம்மாங்கிறவ நல்ல ரொம்ப அன்புக்குரியவள் தான். ஆனால் அவளுடைய அன்புங்கிறது பல இடங்களில் ஒரு எல்லைக்குள்ளே தான் இருக்குது. அவளால் இந்த பிறப்பை இல்லாத ஒரு நிலைக்கு நமக்கு அந்த உயர்ந்த நிலையை ஒரு அம்மாவால் கொடுக்க முடியுமானா முடியாது. இன்னொரு விஷயம் பார்க்க போனோம்னா, மரணத்தையே எல்லையாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தோட வாழ்க்கையை தாண்டி அந்த அம்மாவால் அந்த அன்பை செலுத்தவும் முடியாது. இங்கே அந்த பராம்பிகை தான் படைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த படைப்போட உச்சத்துக்கு போய் பார்க்கும்போது அதுவே ஞானமாக இருக்குது அந்த பரபிரம்மம் தான். ஆனால் நம்மளை பெற்ற அம்மா எவ்வளோ பிரியமாக இருந்தால் கூட மரணம்ங்கிற விஷயத்தை அவளால் தவிர்க்க முடியாது. அவள் வந்து தான் பெற்ற பிள்ளையோ மகளையோ என்னைக்காவது ஒரு நாள் பிரிஞ்சு தான் ஆகணும். அது மட்டும் இல்லை, அது பிரிஞ்சதுக்கப்புறம் மறைஞ்சும் போயிடுறா எல்லாரும். இவா ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்கக்கூடிய பிரியமும் அன்பும் ஒரு எல்லைக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் பகவான் தான் பெற்ற அருணாச்சலனோட அருள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்கிறாருனாக்கா, இதெல்லாம் தாண்டி இருந்தது அப்படிங்கிறார். அது மரணத்தெல்லாம் தாண்டி ஆதீத ஆத்ம நிலைய தன்னோட பக்தனான ரா ரமண பகவானுக்கு அருணாச்சலன் கொடுத்தார். ரமண பகவான் வே வே தான் வேறு அருணாச்சலன் வேறு அப்படின்னு இல்லாத ஒரு நிலையில அபேதமா தனக்குள்ள தானாவே காமிச்சு கொடுத்தார் அருணாச்சலன்.
ஒரு தாயோட அன்புங்கிறது எப்படின்னாக்கா அது வசதியானது தான். ஆனால் அது எப்படின்னா ராத்திரி வரக்கூடிய ஒரு நிலா மாதிரி, நிலா நட்சத்திரங்களை நம்ம வானத்தில் பார்க்கலாம், அதோடு சேர்ந்து ஒரு அம்மாவோட அன்பை ஒப்பிடலாம். ஆனால் அருணாச்சலேஸ்வரரோட அன்பு எப்படின்னாக்கா அது சூரியன் மாதிரி, சூரியனோட தான் ஒப்பிட முடியும். ஏன்னா நிலா இருக்கும்போது அதை சுற்றி இருளும் இருக்கும். ஆனால் சூரியன் வந்ததுக்கப்புறம் இருளே இருக்காது. நிலவு சந்திரன் எல்லாம் இருந்தால் கூட சூரியன் வந்தவுடனே நிலவு சந்திரன்லாம் காணாமல் போயிடும். ஜோதிட சாஸ்திரத்தில் சந்திரன் என்ன சொல்லுவா? மாத்ருகாரகன் மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவா. இங்கே சந்திரன் வந்துட்டா அங்கே வெளிச்சம் வந்தால் கூட பூரணமாக அந்த இருட்டு போகவே போகாது, கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும். அதாவது அந்த தாய் அப்படிங்கிறத அவளை நம்ம சந்திரனோட கம்பேர் பண்ணும்போது சுற்றி ஒரு அறியாமையும் இருக்கும். பெற்ற தாயே இருந்தால் கூட பிள்ளைக்கு அறியாமை இருக்குங்கிறது இது மூலமாக சொல்கிறார். ஆனால் சூரியன் வந்துடுத்துனா, அருணாச்சலன் தான் சூரியன், அது வந்துடுத்துனா எல்லாம் மறைஞ்சு போயிடும். நிலா மறைஞ்சு போயிடும், இருள் மறைஞ்சு போயிடும், எல்லா பக்கமும் வெளிச்சமாக இருக்கும். இந்த சூரியன்கிறது என்ன? ஞான சூரியன்கிற அருணாச்சலன். அவன் வந்துட்டானா அங்கே அம்மா கிடையாது, மனசு கிடையாது, அறியாமை கிடையாது, எல்லாம் ஒன்று தாங்கிற அந்த ஞான வஸ்து ஒன்று தாங்கிற நிலைக்கு வந்துடும். ஈன்றிடும் அன்னையிற் பெரிதருள் புரிவோய் அப்படிங்கிற வார்த்தைக்கு இணையாக பகவான் ரமண பகவானோட வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்தது. அவர் அருணாச்சலத்துக்கு வரத்துக்கு முன்னாடி திருச்சுழியில் அங்கேயே அம்பிகை வந்து அவளுடைய சன்னதியில் வச்சு அவரை அழகு பார்த்துருக்கா. அந்த சம்பவம் என்னன்னாக்கா, ரமண பகவானோட அப்பா வக்கீல் சுந்தரமையர் அவர் அவரோட வேலை காரணமாக இங்கே வெளியில் போயிருக்கார். அப்போது வீட்டில் ரமண பகவான், அப்போது அவருக்கு பேர் வெங்கட்ராமன், அவர் என்ன பண்ணுற, சின்ன வயசில் அந்த பரன் மேலே ஏறி நீதிமன்ற வழக்கு சம்பந்தமாக இருக்கிற பழைய பத்திரங்கள்லாம் எடுத்துட்டு கீழே வரார். நண்பர்களோடு சேர்ந்து அந்த தாள்களை வச்சு காகித கப்பல் பண்ணலான்னு ஆசைப்பட்டுண்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு கோவில் தெப்ப குளத்துக்கு போகிறா. கோவில் குளத்தில் அது மாதிரி கப்பல் பண்ணி விளையாடி ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. இதை கேள்விப்பட்ட தத்தையாருக்கு ரொம்ப கோபம் வருது. கோபமாக வீட்டுக்கு வரார். உடனே இவரோட உடைகளெல்லாம் பிடுங்கி, நீ இவளை மொதல் வெளியில் துரத்தணும் அப்படின்னு கத்துறார் கோபத்தில். வெங்கட்ராமனுக்கு பயம் வருது. வீட்டை விட்டு மெதுவாக வெளியில் வந்துடுறார்.
எங்கே போனார்னே தெரியல. சாப்பிட்ற நேரம் வருது. அவரோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் தேடுறா, எங்கேயுமே கிடைக்கல. அவ ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்படுறா. ஏதோ திட்டிட்டோம் கோவத்தில், எங்கேயாவது கோவிலில் குளத்துல எங்கேயாவது இறங்கிட்டானா அப்படின்னு சுந்தரமையர் ரொம்ப பயந்து போகிறார். அப்போது கோவில் அர்ச்சகர் அந்த கோவிலில் தேவி ச சகாயவல்லியோட மத்தியான பூஜைக்காக ஏற்பாடெல்லாம் பண்ணின்னு இருக்கார். கோயிலோட கிர கர்ப்ப கிரகத்துக்குள்ளே நுழையிறார். அங்கே மங்கலான வெளிச்சத்தில் அம்மன் சன்னதியில் சகாயவல்லியோட அம்பாளோட சன்னதிக்கு பின்னாடி, அந்த சிலையோட பின்னாடி யாரோ சிலை மாதிரி உட்கார்ந்துருக்கிறது தெரியறது. அர்ச்சகர் கிட்ட போய் பார்க்குறார். உட்கார்ந்துருக்கிறது யாருன்னாக்கா வெங்கட்ராமன். காணாமல் போயிட்டார்னு தேடின்னு இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் ரொம்ப திகச்சு போயிடுறார். அதாவது அவ அப்பா அம்மாவோட வசை சொற்களை கேட்க பயந்துண்டு உலகநாயகியான சகாயவல்லி கிட்ட அடைக்கலம் புகுந்துட்டார் அப்பயே ரமண பகவான். இப்போ இந்த வார்த்தைக்கு நன்னா இன்னும் அர்த்தமாறுது. ஈண்டிடும் அன்னையிர் பெரிதருள் புரிந்தோய் அப்படிங்கிறது இன்னும் நம்ம தெளிவாக புரிய வைக்கிறார். லலிதா சஹஸ்ரநாமத்தில் முதல் நாமமே அம்பிகைய ஸ்ரீமாதா அப்படிம்பா. சஹஸ்ரநாமம் சொல்லும்போது அது ஆரம்பிக்கும் போதே மாதா ஸ்ரீமாதா அப்படிங்கிறது தான் அப்படிதான் ஆரம்பிக்கிறது. அதாவது எல்லா உயிரையும் அவ மட்டும்தான் படைக்கிறா. ஒரு உயிரை மட்டும் அவ படைக்கலை, இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் அவ தான் படைச்சிருக்கா. நம்ம பார்க்குற இந்த படைப்புங்கிறது நம்ம கண்ணுக்கு துண்டுபட்ட மாதிரி தெரியறது. எப்படி ஒரு கண்ணாடி உடைஞ்சா அந்த சிதறல்ல இப்படி உடஞ்சி போன மாதிரி தெரியுமோ அதை தான் நம்ம கண்ணுக்கு தெரியறது. ஆனால் நம்ம மனசையும் தாண்டி எப்போ அந்த படைப்பாற்றல் அங்கே அந்த ஆத்ம வஸ்து எப்படி படைக்கிறது அவளை ஒட்டு மொத்தமாக நம்ம பார்க்கும்போது அங்கே தான் உண்மையான சிருஷ்டியை பார்க்குறோம். அதைத்தான் இந்த ஸ்ரீமாதா அப்படிங்கிற அந்த திருநாமம் சொல்கிறது. அதுதான் உண்மையான சிருஷ்டி. அங்கே இருக்கிறத அந்த இடத்துக்கு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா, நம்ம மனசால நம்ம எண்ணத்தால் அந்த இடத்துக்கு போகவே முடியாது. அந்த எண்ணத்தோட இறுகின வடிவத்தை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். நம்ம கண்ணால் பார்க்கறதெல்லாம் ஒரு லிமிட்டட் வெர்ஷன் தான். இங்கே அருணாச்சலன் இந்த உடம்ப கொடுத்த அம்மாவை விட பேரானந்தத்தை கொடுத்த பெரிய தாயா ஞானத்தை கொடுக்குறான். இந்த ஜென்மத்தில் இந்த அம்மா வந்திருக்கா, போன ஜென்மத்தில் வேற யாரோ அம்மாவா இருந்திருப்பா, அது யாருன்னு நமக்கு தெரியாது. அதையே தான் பட்டினத்தாரும் அவரோட பாடல்ல அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ, அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ, பின்னை எத்தனை எத்தனை பெண்டீரோ, பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளையோ, முன்னம் எத்தனை எத்தனை சென்மமோ, மூடனாய் அடியேனும் அறிந்திலேன், இன்னும் எத்தனை எத்தனை சென்மமோ என் செய்வேன் கச்சி ஏகாம்பநாதனே அப்படின்னு பாடுறார்.
ஒவ்வொரு ஜென்மாலையும் ஒவ்வொரு அம்மாவுக்கு பிறந்தா கூட எல்லா இடத்துலையும் நம்ம கூட சம்மந்தப்பட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா அந்த அருணாச்சலன் தான். அவன் தான் உயர்ந்த தாயா நம்ம கூடவே இருக்கான் எல்லா ஜென்மத்திலையும். அருணாச்சலத்துக்கும் அவனோட குழந்தையான அந்த ஜீவனுக்கும் இருக்கக்கூடிய உறவு ஜென்ம ஜென்மமா தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். பிரியம் பிரியம் வச்சிருக்கோங்கிறோம், அன்பு செய்கிறோங்கிறோம். இந்த பிரியம் செலுத்துறவன் பிரியம் வாங்கிக்கிறவன், அன்பு செலுத்துறவன் அன்பை வாங்கிக்கிறவன் ரெண்டு பேர் இல்லாத போது தான் அந்த அன்பு பூரணமாகிறது அப்படிங்கிறா. அதாவது ஒருத்தர் வந்து அன்பு கொடுக்குறா, இன்னொருத்தர் வாங்கிக்கிறாங்கும் போது அந்த இடத்துல டிவிஷன் வருது, டுயாலிட்டி வருது. எங்கெல்லாம் அந்த ரெட்டைகள் இருக்கோ அங்கே பூர்ண அன்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது எல்லா இடத்துலையுமே ஒரு லிமிட்டேஷன் வருது, ஒரு எல்லைக்குள்ளேயே இருக்குது. ஆனால் அருணாச்சலத்தோட அன்பு எப்படி இருக்குன்னா, அந்த அருள் எப்படி இருக்குன்னா, சத்து சித்து ஆனந்தம்னு எந்த பாரபட்சமும் இல்லாமல் எல்லா ஜீவன்களோட உள்ளத்துலேயும் எல்லா இடங்கள்லையும் எல்லா காலத்துலேயும் ஜனனத்தையும் மரணத்தையும் தாண்டி நிற்கிறது. இதைத்தான் ரமண பகவான் இங்க ஈன்றிடும் அன்னையர் பெருந்தருள் புரிவோய் அப்படிங்கிறார். அருணாச்சலேஸ்வரரோட நாயகியான அம்பாளோட பெயரை நம்ம இங்கே பார்க்கணும். உண்ணாமலை அம்மன் அப்படின்னு திருநாமம். இங்கே இந்த அம்பாள் தான் ரமணருக்கும் அருள் பாலித்து இன்னொரு முளையை உண்ணாத ஒரு வரத்தை கொடுக்குறா. அடுத்த ஜென்மமே கிடையாது அவருக்கு. அவர் அப்படியே அருணாச்சலத்தோட கலந்துட்டார். அதாவது இன்னொரு ஜென்மம் எடுத்து இன்னொரு அன்னைக்கு பிறந்து முளைப்பால் அருந் அருந்தாத ஒரு வரத்தை கொடுத்துருக்கா அந்த உண்ணாமலை அம்மன். ஏன்னா ஞானம் அப்படிங்கிற அந்த பாலை அருந்தினவாளுக்கு இன்னொரு பால் அருந்த வேண்டிய அவசியமே இருக்கிறது இல்லை. இப்பேற்பட்ட ஞானத்தில் அப்படியே தோய்ந்து ரமண பகவான் இருக்கும்போது தான் அவரோட அம்மாவான அழகம்மை மதுரையிலிருந்து வந்து இவரை சந்திக்க வரா. அப்போது அழகம்மா பாட்டி ரமண பகவானை பார்த்து எவ்வளவோ கெஞ்சி கேட்குறார். வெங்கட்ராமா, நீ இது மாதிரி இங்கே இங்கே இருக்கிற மாதிரியே நீ மதுரையிலையோ திருச்சுழியிலையோ வந்து இரேம்பா, உன்னை இப்படி பார்க்க என் மனசு பதறது, உன்னை எப்படி இப்படி விட்டுட்டு நான் போவேன் அப்படின்னு அழறா. அப்போது ரமண பகவான் தன்னோட அம்மாவுக்கு ஒரு உபதேசம் கொடுக்குறார். அந்த உபதேசமானது ஈடு இணையற்றது. அது என்னன்னா, அவரவர் பிராரப்த பிரகாரம் அதற்கானவன் ஆங்காங்கு இருந்து ஆட்டுவிப்பான். என்றும் நடவாது என் முயற்சியினும் நடவாது நடப்பது என் தடை செய்யினும் நில்லாது இதுவே திண்ணம். ஆகலின் மௌனமாய் இருக்க நன்று.
இதுதான் ரமண பகவான் தன்னுடைய அம்மாவுக்கு கொடுத்த உபதேசம். அதாவது தன்னை பெத்த தாய்க்கு இனிமே பிறப்பே இல்லாத ஒரு மகன் கொடுத்த உபதேசத்தோட வலிமை ரொம்ப பெருசு. இதை கூட வார்த்தையால் சொல்லாமல், ஏமா அழற, ஏமா அழுத அரட்டுற அப்படின்னு சொல்லாமல் ஒரே ஒரு பார்வையால் உணர்த்திட்டு தன்னோட அம்மாவை பார்த்து அதுக்கப்புறமா மணலில் எழுதி காட்டியிருக்கார் ரமண பகவான். ரமண பகவான் இந்த இடத்துல எதுவுமே பேசலை, எழுதி காட்டிட்டு இந்த கடைசி வரியில ஆதலின் மௌனமாய் இருக்கை நன்று அப்படின்னு எழுதியிருக்கார். இங்கே நம்ம இந்த மௌனத்தை தான் பிடிச்சிக்கணும். இந்த மௌனங்கிறது ஒன்று இருக்கே, அதைத்தான் அதை தான் இறுக்கி பிடிச்சிக்கணும். இதுதான் அருணாச்சலத்தனோட அருள். அதைத்தான் பகவா ரமண பகவானும் சொல்கிறார். அருணாச்சலத்தோட அருள் என்னன்னாக்கா இந்த மௌனம்தான். ஏன்னா உபனிஷத்துல என்ன சொல்றான்னா, மௌனத்துல தான் பிரம்மம் பிரகடனம் செய்யப்படுறது அப்படிங்கிறா. இது ரமண பகவான் பல தடவை சொன்ன ஒரு விஷயம் இது. மௌனமே இடையேறாத பேச்சு அப்படிங்கிறார். ஆயிரம் உபன்யாசம் செய்ய முடியாததை மௌனம் செய்யும். இந்த மௌனம் வாக்கு மௌனம் இல்லை, அது எல்லாத்தையும் தாண்டி இருக்கக்கூடியது. இப்போ நம்ம மௌனமாக இருக்கிறது அப்படின்னா பேசாமல் இருக்கிறது மட்டும் மௌனம் கிடையாது. மௌனங்கிறது அதையும் தாண்டின ஒரு நிலை. அதைத்தான் நமக்கு அருணாச்சலன் கொடுக்குறான். அப்படி ஒரு அருளை அருணாச்சலன் ரமண பகவானுக்கு கொடுத்தான். அதைத்தான் தன்னோட தாய்க்கு முன்னாடி எழுதி காமிக்கிறார் ரமண பகவான். ஜெய கிருஷ்ணமூர்த்தி கூட இதைத்தான் இந்த light of silence all problems are dissolved அப்படிங்கிறார். அவர் இன்னொரு விஷயமும் சொல்லுவார், in total silence the mind comes upon the eternal அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் நம்ம ரொம்ப கூர்ந்து, இதெல்லாம் மகா வாக்கியம், இதை மனசில் நிறுத்தி நிறுத்தி நம்ம அசை போட்டுட்டே இருக்கணும். இங்கே ரமண பகவானோட கருணையை நம்ம பார்க்கணும். அருணாச்சலன் தனக்கு கொடுத்துட்டான், தனக்கு அழிச்சுட்டான், பேர் பெரும் பாக்கியத்தை கொடுத்துட்டான். ஆனால் அதை ரமண பகவான் தனக்கு மட்டும் வச்சுக்கல, எல்லாருக்கும் கொடுத்தபடியே இருக்கார். தன்னுடைய தாயோட கடைசி நிமிஷத்துல கூட பகவான் செஞ்சது ஒரு உச்சகட்ட கருணை. ரமண பகவானுடைய தாயாரோட உடம் உடல்நிலை ரொம்ப மோசமாயிண்டே இருந்தது. உடனே ரமண பகவான் தன்னோட அம்மா பக்கத்தில் போய் உட்கார்ந்தார். அன்னைக்கு ராத்திரி முழுக்க அவளோட அம்மாவோட நெஞ்சில் தன்னோட வலது கையை வச்சு அப்படியே அமர்ந்துட்டு இருந்தார்.
அங்கே அன்னையோட உயிர் அப்படியே எகிரிண்டே இருந்தது. என்னென்னவோ ஆட்டங்கள், ஜென்மாந்திர வாசனைகள் எல்லாம் எழுந்து எழுந்து வந்தது. ஆனால் ஒவ்வொன்றையும் ரமண பகவான் தன்னோட அருளால் அழுத்தி அழுத்தி எங்கெல்லாம் வாசனைகள் வருதோ, எங்கெல்லாம் மனசு உற்பத்தி ஆறுதோ அங்கேயே ஒடுக்கிண்டே இருந்தார். கடைசியில் சட்டுன்னு ஒரு மணி சத்தம் மாதிரி ஒன்று வந்தவுடனே கையை எடுத்தார். அப்போது பக்கத்தில் இருந்த எல்லா பக்தர்களையும் பார்த்து, அம்மாவுக்கும் எனக்கும் பெரிய போராட்டமே நடந்தது, எல்லா வாசனையும் எழுந்தது, ஆனால் கடைசியில் எல்லாம் அடங்கி இருதயஸ்தானத்தில் அருணாச்சலத்தோட அம்மா கலந்துட்டா, அம்மா அங்கே போய் ஒடுங்கினதுக்கு பிறகுதான் நான் கையை எடுத்தேன் அப்படின்னு சொன்னாராம். ரமண பகவானோட அம்மா அழகம்மை எப்பேற்பட்ட பாக்கியம் கிடைச்சது அவளுக்கு. இந்த மாதிரி தன்னை பெற்ற அம்மாவுக்கே திருப்பியும் பிறக்காத ஒரு நிலையை ரமண பகவான் கொடுத்தார். எப்பேற்பட்ட விந்தை இது! அருணாச்சலா, இதுவோ உன்னோட அருள். என்னை மட்டும் இல்லை, என்னை இந்த ஜென்மத்தில் பெற்றெடுத்த அம்மாவுக்கும் தானே சேர்த்து நீ கொடுத்துட்டுருக்க, இதுதானே உன்னோட அருள். ரமண பகவான்கிற அருட்குழந்தைய பெற்ற அழகம்மைக்கு அப்பேற்பட்ட பாக்கியம் கிடைச்சது. ஆதியில கூட பாகவதத்தில் கபில வாசுதேவர் தேவஹூதிக்கு தன்னோட அம்மாவுக்கு ஞானம் குறித்து நிறைய விஷயங்கள் சொல்கிறார். அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி ஆதிசங்கரர் தன்னோட தாய் இறக்கும்போது சரியாக வந்து அவளுக்கு முக்தியை கொடுக்குறார். பட்டினத்தடிகளும் அவள் அம்மா இறந்ததுக்கப்புறம் பச்சை வாழை மட்டையில் வச்சு தீ மூட்டி கச்சி ஏகாம்பனிட்ட பாட்டு பாடி கண்ணீர் வடித்து அவளுக்கு நல்ல கதி ஏற்படுத்தி கொடுக்குறார். இங்கே ரமண பகவானும் தன்னோட தாய்க்கு அதே மாதிரி ஒரு பாக்கியத்தை கொடுக்குறார். இது எல்லாத்தையும் நம்ம கேட்கறது மட்டும் இல்லை, அதை நம்ம நல்லா உள்வாங்கிக்கணும். இந்த பாட்டோட அர்த்தத்தை பார்க்கும்போது நம்மளை பெற்ற அம்மாவுக்கு தன்னை மட்டும் இல்லாமல் தன்னை பெற்ற பிள்ளைகளுக்கும் மோட்சத்தோட வழிக்கு செலுத்துறதுக்கு அவளுக்கு தெரியாது. ஆனால் ரமண பகவானோட தாய்க்கு அவளுக்கு தெரியாட்டா கூட ரமண பகவான் ஆட்கொண்ட அருணாச்சலன் அவளுக்கு பெரிய பேர் கொடுத்துட்டான். இதை நம்ம எல்லாரும் பார்க்குறோம். ரமண பகவானோட அன்னைக்கு சமாதி கோயில் எழுப்பி அதுக்கு மாத்ரு பூரேஸ் பூதேஸ்வரர் அப்படின்னு திருநாமம் இடுறார். அதில் ஸ்ரீசக்கரத்தையும் அவர் பிரதிஷ்டை பண்ணுறார். அங்கே இப்போ போனால் கூட சேவிக்கலாம். அந்த அன்னையோட சன்னதியில் அப்படி ஒரு சாநித்தியம் இருக்கிறத நம்ம எல்லாரும் பார்க்கலாம். இந்த பாட்டில் இன்னொரு அம்சமும் இருக்குது. ஈன்றிடும் அன்னையிர் பெரிதருள் புரிவோ இதுவோ உனதருள் அப்படிங்கிற வரியில இது என்னும் அப்படிங்கிற வார்த்தையில எடுத்துட்டோம்னா இதுவோ அப்படிங்கிற மாதிரி, இதுதான் உன்னோட இதுவா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏசல் பண்ற மாதிரி இருக்கு. ஒருவேளை ஈன்றிடும் அன்னையை விட பெரிய அருள் புரிஞ்சுட்டு என்னை விட்டு நீ விலகுவா விலகிடுவியா, அதுதான் உன் அருளா அப்படிங்கிற மாதிரி, இதுவோ இதுதானா அப்படிங்கிற மாதிரி கேட்குறார். இந்த மாதிரி ஒரு பொருள் கொள்ளலாம். இப்போ திருப்பியும் என்னை விட்டுடாத அப்படிங்கிற மாதிரி கெஞ்சி இன்னொரு மாதிரி கேட்குற மாதிரியும் இருக்குது இந்த பாட்டு. இன்னொரு மாதிரி பார்த்தோன்னாக்க, தனக்கு இந்த அருள் கொடுத்துட்டு பிறவாத பெரிய பதம் கொடுத்த அருணாச்சலனை பார்த்து வியந்து ஓ அப்படிங்கிற மாதிரி பகவான் வந்து அருணாச்சலனை பார்த்து வியக்கிற மாதிரியும் இதை பொருள் கொள்ளலாம். இங்கே பெரிதருள் அப்படின்னா என்னங்கிறது பார்க்கணும். நம்ம பேச முடியாத, கேட்க முடியாத, எல்லாமும் கிடைச்சிட்ட, எது கிடைச்சதுக்கப்புறம் வேற எதுவுமே கேட்க முடியாத ஒரு நிலை வருமோ அந்த நிலை தான் பெரிதருள் அப்படிங்கிறா. இந்த பாட்டு ரொம்ப விசேஷமானது. ஈன்றிடும் அன்னையிற் பெரிதருள் புரிவோய் இதுவோ உனதருள் அருணா.